ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சத்திய சோதனை மற்றும் யூதர்களின் துரோக செயல்கள். யூத மதகுருக்களின் துரோக செயல்களை முன்வைக்கும் ஈஸா அலைஹிஸ்ஸலாம். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதர்களுக்கு மத்தியில் சத்திய சோதனை நடத்தி, மதகுருக்களின் துரோகச் செயல்களை வெளிக்கொண்டு வந்தார். அவர் மதத்தின் பெயரால் நடக்கும் அக்கிரமங்களுக்கு எதிராக குரல் எழுப்பினார். அவரின் போதனைகள் யூத மத குருக்களின் குற்றங்களை உள்வாங்கி, மதத்தில் ஏற்பட்ட இடைச்சொருகல்களை திருத்த நினைத்தது. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யூதர்களின் சதி. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த போக்கு யூத அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஈஸா நபி சர்வதேச அரசுக்கு எதிராக செயல்படும் ஒரு மனிதராக சித்தரிக்கப்பட்டார். யூதர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள். ஆனால் ஈஸா நபி அவர்கள் அதற்கு எதிராக அல்லாஹ்விடம் அவர் பிரார்த்தித்தார். இது பற்றி குர்ஆனில், ஈசாவை நிராகரித்தோர் அவரை கொல்லத் திட்டமிட்டுச் சதி செய்தார்கள், அல்லாஹ்வும் சதி செய்தான், தவிர அல்லாஹ் சதி செய்பவர்களில் மிகச் சிறந்தவன் ஆவான். அல் குர்ஆன், ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மைக் கைப்பற்றுவேன், இன்னும் என்னளவில் உம்மை உயர்த்திக் கொள்வேன், நிராகரித்துக் கொண்டிருப்போருடைய பொய்களில் நின்றும் உம்மைத் தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மைப் பின்பற்றுவோரை கியாம நாள் வரை நிராகரிப்போருக்கு மேலாகவும் வைப்பேன், பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது, அப்போது நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி நான் உங்களிடையே தீர்ப்பளிப்பேன் என்று அல்லாஹ் கூறியதை, நபியே! நினைவு கூர்வீராக. அல் குர்ஆன், சதி செய்தவர்கள் மற்றும் தியாகி. யூதர்கள் இச்சதி செயல்களில் ஈடுபட்ட போதும், இறுதியில் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கத்தியில் இருந்து காப்பாற்றியது. அவருடன் இருந்த ஒருவரின் உருவம் ஈஸா நபி போல் மாற்றப்பட்டு, அவரையே சிலுவையில் அறைந்து கொலை செய்தனர். அந்த சதியை எதிர்த்து, அல்லாஹ் ஈஸா நபியைக் காப்பாற்றினான். கிறிஸ்தவர்களின் நம்பிக்கைகள் மற்றும் புதிய கொள்கைகள். கிறிஸ்தவர்களில் பெரும்பாலான மக்கள் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டு விட்டதாக நம்பினர். பின்னாளில், போலியான இயேசுவை சிலுவையில் அறைந்த அதன் மூலமாக புதிய மத கொள்கைகள் உருவாகின. இதில் அவரின் இறப்பு மற்றும் சிந்திய இரத்தம் மக்களின் பாவங்களை போக்குவதற்கு என மக்கள் அனைவரும் எண்ணிக்கொண்டார்கள். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறுதி நிலை. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் கொல்லப்படவில்லை மற்றும் சிலுவையில் அறையப்படவில்லை. யூதர்கள் உருவம் மாற்றப்பட்ட ஒருவரை கொன்று அவரை இயேசு ஆக்கிவிட்டார்கள். ஆனால் இயேசு உண்மையில் இறைவனின் அருளால் வானிற்கு உயர்த்தப்பட்டார் என்றே குர்ஆன் சொல்கிறது. அவரின் இச்சம்பவங்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரைப் பற்றிய முன்னறிவிப்பும் செய்திருந்தால் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியில், ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக அழிவுக்கு முன்பு வானிலிருந்து இறங்கி கிறிஸ்தவர்கள் அந்திகிறிஸ்து என்று சொல்லக்கூடிய தஜ்ஜாலை அழிப்பார்கள் மற்றும் நபிகள் நாயகத்தின் உம்மத்துகளுக்கு நீதிமிகு ஆட்சியை நிலைநிறுத்துவார்கள் என்று இஸ்லாமின் வாயிலாக அறிய முடிகிறது.